உடன் பிறந்தவர்களை தட்டி கொடுத்து ஏற்றம் இரக்கம் இருந்தாலும் அதற்கு சப்போர்ட்டாக யாரெல்லாம் வாழ்கிறார்களோ, அவர்களோடு இணக்கமாக அன்பாக இருக்கிறார்களோ, அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில், அவர்கள் செய்யக்கூடிய தொழிலில் எப்போதும் வீழ்ச்சி ஏற்படாது. புரிஞ்சுக்கோங்க. வீழ்ச்சியோ வருத்தமோ தோல்வியோ கண்டிப்பாக ஏற்படாது. யாரொருவன் யாராக இருந்தாலும் தனக்கு பின்னால் பிறந்த தம்பியோ தங்கச்சியோ சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுக்காக அவர்களை மிகவும் ஏளனமாக ரொம்ப மதிக்கத்தக்க விஷயம் இல்லாமல் தாழ்வாக எண்ணி பேசுகிறார்களோ அவர்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுவதில்லை, வாழ்க்கையின் சிறப்பை அடைவதில்லை. அப்போ என்ன சார் நீங்கள் தம்பிக்குன்னு சொல்கிறீங்க, அண்ணனை மதிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற ஒரு கேள்வியை இங்கே நீங்கள் வைக்கலாம். அண்ணனையோ அக்காவையோ மதிப்பதில்லை, அவர்கள் மீது அன்பு செலுத்துவதில்லை, அவர்கள் மீது ஒரு பெரிய பாசமாக இல்லை, அவங்களை ரொம்ப தரக்குறைவாக நடத்துகிறாங்க அப்படின்னு நீங்கள் தம்பியை பார்த்து கேட்கலாம், தங்கையை பார்த்து கேட்கலாம். உங்களோட உடன் பிறந்த தங்கையோ தம்பியோ அண்ணனையோ அக்காவையோ மதிக்காமல் அவர்களை இகழ்ந்து பேசினால், தரக்குறைவாக பேசினால், தகுதியற்றவர்கள் என்று நினைச்சு அவங்கள ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னா இவர்கள் பண்ணக்கூடிய தொழில், இவங்க சம்பாதிக்கக்கூடிய பணம் சேவிங் ஆகாது. அதை நம்ம ரொம்ப புரிஞ்சுக்கணும். பணத்தை சேமிக்கவே முடியாது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் சேமிப்பாகாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இந்த ரெண்டு விஷயங்கள்லையும் அது அண்ணனா தம்பியா அக்காவா தங்கையா அப்படிங்கிறத விட இவர்கள் எப்படி அணுகுகிறார்கள், இவர்கள் ஒருவர் மீது ஒருவர் அன்பு வைத்திருக்கிறார்களா, ஒருவரை ஒருவர் குறை சொல்கிறார்களா, ஒருவரை ஒருவர் தரம் தாழ்த்தி பேசுகிறார்களா, அதுதான் இங்கே வரக்கூடிய விஷயம். அது பேர் தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லுவோம். ஒரு தாயினுடைய வயிற்றில் பிறந்தவங்க, ஒரு தாயிடம் பால் குடித்தவங்க, ஒரு தாயிடம் சோறு வாங்கி சாப்பிட்டவங்க, லாபம் நஷ்டம் கஷ்டம் நஷ்டம் அத்தனையிலும் பங்கெடுத்தவங்க, திருமணத்திற்கு பிறகோ அல்லது வசதி வாய்ப்பிலோ பொருளாதாரத்திலோ உயர்ந்த பிறகு தன்னோடு உடன் பிறந்தவர்களை இகழ்ச்சியாக பேசக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் வளர்ச்சியை எட்டுவது மிகப்பெரிய கடினம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லா தான் இருக்காங்க, எங்களை இகழ்ச்சியாக பேசுகிறாங்க, எங்களை மதிக்கலை, தரம் தாழ்ந்து பேசுகிறாங்க.
வசதி குறைவுன்னு எங்களை அவங்க மதிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்றவங்க நிறைய இருக்காங்க. நிறைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் ஒரு கருத்தை சொல்றாங்க. உடன் பிறந்தோரிடம் வசதி பாய்ப்பது, ஏற்றம் இரக்கம் பார்ப்பது மிகப்பெரிய கொடுமையான செயல். நீ வந்து உன்னோட பிறந்த தங்கையை, தம்பியை, அண்ணனை, அக்காவை மதிக்காத போது உன்னுடைய சகோதரத்துவம் எங்கே வேலை செய்ய போகிறது? தான தர்மம் செய்கிறேன், கோவில் கட்டுகிறேன், புண்ணிய காரியங்கள் செய்கிறேன், நிறைய பேருக்கு சோறு போடுறேன், நிறைய இடங்கள்ல கோவில்களுக்கு போயிட்டு வர்றேன், எதுவும் வேலை செய்யாது. ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி ஜெயம் என்பதை தருவது மூணாம் இடம். அதற்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அப்ப தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு. இந்த வெற்றி ஜெயத்தை தர வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய தங்கையோடு தம்பியோடு இணக்கமாக இருந்தால் வெற்றி மேல் வெற்றி வரும், ஜெயம் வரும், உடம்புல பலம் வரும். இல்லை என்றால் வெற்றி இல்லை, ஜெயம் இல்லை, முயற்சியில் பெரும்பான்மையான வெற்றி கிடைக்கிறதில்ல, உடல் ஆரோக்கியம் முழுமையாக பாதிக்கப்படுகிறது. அதான் சொல்லுவோம், முயற்சி வீரியம், உடம்புல சத்து வீரியத்தன்மை எங்கிருந்து வருகிறது? மூன்றாம் இடத்துல இருந்து வருது. அப்போ மூன்றாம் இடம் கெட்டு போகிற போது, மூன்றாம் இடம் பாதிக்கப்படுகிற போது நமக்கான வெற்றியோ வீரியமோ தரமோ கிடைக்காது. அப்ப தம்பி தங்கை மீது எந்த அளவுக்கு பாசம் வைத்திருக்கிறீர்களோ அது வெற்றியையும் தரும், பாசத்தையும் தரும், வாழ்க்கையில முயற்சியும் தரும். அப்போ அண்ணன் அக்கா இப்ப இந்த ஒரு